அந்த வீட்ல அவ எல்லாருக்கும் அத்தை தான். ஆனா அவளுக்கு அம்மா ஆகணும்னு ஒரு ஆசை மட்டும் எப்பவும் உள்ளுக்குள்ள இருந்துச்சு. கணவர் சீக்கிரமே போயிட்டார். ஒரே மகள், அவதான் அவளோட உலகம். அந்த மகள் கல்யாணம் ஆகிற நாள் அவ சிரிச்சாலும் கண்ணுக்குள்ள ஒரு பயம் இருந்தது. என் பிள்ளை வேற வீட்டுக்கு போறா. மாப்பிள்ளை படிச்சவன், அமைதியானவன், அதிகமா பேசாதவன். முதல் தடவை அவனை பார்த்ததும் அவ மனசுக்குள்ள ஒரே கேள்வி, என் பொண்ண நல்லா பார்த்துப்பானா? ஆனா அவன் கால்ல விழுந்து அத்தைன்னு சொன்ன அந்த நிமிஷம் அவளோட மனசு ஒரு நொடி நிம்மதியா மாறுச்சு. மகள் போயிட்டா, வீடு அமைதியாயிடுச்சு. ஆனா மாப்பிள்ளை மட்டும் ஒவ்வொரு வாரமும் அவளை பார்க்க வர ஆரம்பிச்சான். பழம் கொண்டு வரான், மருந்து வாங்கி வைக்கிறான், கூரை ஒழுகுனா சரி செய்யறான். அவ சொல்றது இல்ல, ஆனா அவன் கவனிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் அவன் சாப்பிடும்போது சொன்னான், அத்தை, உங்க சாம்பார் என் அம்மா செய்வது மாதிரியே இருக்கு. அவளுக்கு அந்த வார்த்தை அவ்வளவு பெரியதா இருந்துச்சு. அன்றைக்கு முதல் தடவையா அவ அவனுக்காக பிடிச்ச கறி செய்தா. அவ முழுசா சாப்பிட்டான். அவ மனம் நிறைந்தா. ஒரு நாள் மக அழுதுகிட்டே ஃபோன் பண்ணினா, அம்மா, அவனுக்கு வேலை போச்சு. அத்தை ஒன்னும் சொல்லல. அடுத்த நாளே அவ சேமிச்சிருந்த சின்ன தொகையை அவன் கையில் வைத்தா. மாப்பிள்ள, இது கடன் இல்ல, அத்தை ஆசீர்வாதம். அவன் கண்ணீர் தடுக்க முடியல. வேலை இல்லாத காலம். அவன் வீட்டுக்கே வராம தள்ளி நின்னா. ஒரு நாள் அவன் நேரா போய் சொன்னா, நீ வேலை இல்லாதவன் இல்ல, என் பொண்ணோட வாழ்க்கை தாங்கிறவன். அந்த நாள்ல இருந்து அவ அவளை அம்மான்னு தான் பார்த்தான். மெல்ல மெல்ல வேலை கிடைச்சது, வாழ்க்கை செட்டானது. ஆனா ஒவ்வொரு முடிவுக்கும் அவன் அவளை தான் முதல் கேட்டான். அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க? அவ பெருமையா சொன்னா, என் மக நல்ல இடத்துல தான் இருக்கா. வயசு ஏறியதால அவ உடம்பு பலவீனமாயிடுச்சு. மகள் இல்லாத நேரத்துல அவன்தான் மருந்து, சாப்பாடு எல்லாமே. ஒரு நாள் அவ மெதுவா சொன்னா, நீ என் மருமக இல்ல, என் மக. அவ போன பிறகு அவ அந்த வீட்டை விற்கவே இல்ல.
இது என் அம்மா வீடு. இப்பவும் அந்த சமையல் அறையில அந்த சாம்பார் வாசனை அவனுக்கு அவளை நினைவுபடுத்தும். சில உறவுகள் ரத்தத்தால வரல, பொறுப்பால, அன்பால, மனசால உருவாகுது. ஒரு நல்ல மாப்பிள்ளை மருமக மட்டும் இல்ல, ஒரு அம்மாவுக்கு மகனும் ஆகலாம்.